கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவன் திரும்ப கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏழைன்னா அதாவது செல்வங்கள் இல்லாமல் வறுமையிலே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அடிமட்டமாக போகிற அந்த மாதிரி இந்த மாதிரி ஆள்களுக்கு இறங்குறது தான் அப்படிங்கிறது ஏழை இல்லை. அதாவது ஒருவனுக்கு தெரியலை, அதாவது அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் அவனுக்கு தெரியலை. அதாவது வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும், எப்படி அதை கையாள வேண்டும், எப்படி நான் செல்ல வேண்டும் என்று அவனுக்கு தெரியாமல் இருக்குது ஒரு சூழ்நிலையில். இப்போ ஒருத்தனுக்கு ஒரு சில காரியங்கள் தெரியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்பொழுது நாம் அவனுக்கு உதவுகிறோம். ஆனால் இதில் எப்படி பாருங்க, கர்த்தர் கடன் கொடுக்கிறவன். கடன்னா நீங்கள் நினைக்கிறீங்க பணம் மட்டும் இல்லை, பணத்தை விட மேலானது அவனுக்கு வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை அவனுக்கு அவன் கொடுக்கிறான். அவன் கொடுக்கிறான் எப்படின்னா, அவன் வந்து கேட்குறான், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த சூழ்நிலையை நான் எப்படி கையாளுவது என்று அவன் கேட்குறான். அதாவது அவன் ரொம்ப அவனுக்கு முடியலை. அந்த மாதிரி விஷயத்தில் தேவனுடைய வார்த்தையை அவன் அவனுக்கு அனுப்புகிறான். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன், நான் உனக்கு எல்லாம் செய்து முடிக்கிறேன், அது கண்டிப்பாக நடக்கும், இது நிச்சயமாக நடக்கும், எல்லா விதத்திலுமே நான் உனக்கு உதவியாக இருப்பேன் அப்படின்னு ஒரு உதவியின் மூலமாக அவனை தேவனுடைய வார்த்தை மூலமாக அவனுக்கு கொடுக்கிறான். அதுதான் அவனுக்கு ஒரு கடன் மாதிரி. இந்த வார்த்தை இன்னொருத்தனுக்கு கொடுக்கிறான். தேவனுக்குடைய வார்த்தை இன்னொருத்தனுக்கு கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையானது அவனை உயிர்ப்பித்து அவனுக்குடைய பிரச்சனைகளெல்லாம் நீக்கி விடுகிறது. அது ஒரு கடன். அதாவது இந்த உலகத்திலே அண்ட சராசரியிலே படைக்கப்பட்ட எல்லா உயிரும் ஒரே ஓர் உயிர். என் அந்த உயிரை படைத்தவர் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த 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 உயிருக்கு இன்னொரு உயிருக்கு நீங்கள் உதவும் பொழுது, ஏனென்றால் தேவனுடைய குழந்தைக்கு நீங்கள் உதவிங்க. உங்கள் உதவுதல் என்பது ஒரு விதமான ஒரு கடன் மாதிரி. இந்த கடன், இந்த கொடுக்குற அந்த அன்பு, இந்த கொடுக்குறது அந்த பணமோ இல்லை ஒரு உதவியான வார்த்தையோ இல்லை உதவியான நல்ல அற்புதமான ஒரு செயலோ ஜெபமோ ஏதோ ஒன்று நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கொடுக்கும்போது அந்த அது வந்து கடனாகிறது. தேவன் அந்த மாதிரி ஒரு கொடுக்கும்போது, ஏனென்றால் அவன்கிட்ட அந்த மாதிரி ஒரு வார்த்தை இல்லை, உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் கொடுக்குறீங்க. அதே இது தேவன் என்ன பண்ணுறார், அதே மாதிரி ஒரு ஞானத்தை திரும்ப என்ன கொடுக்குறாரு, அதை கொடுத்ததை அவர் திரும்ப கொடுக்குறார்.
இந்த மாதிரி ஒரு ஞானத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் அதிகமான ஞானம், இன்னும் அதிகமான செல்வம் கொடுத்தாலும், இன்னும் அதிகமான உங்களுக்கு ஒரு புத்திமானாக இருக்கிறதுக்கும், இன்னும் அதிகமான உங்களுக்கு வளர்ச்சிக்கும், இன்னும் அதிகமான உங்களுக்கு நேரத்தையும், இன்னும் அதிகமான பைபிள் படிக்கிற உங்களுக்கு ஒரு ஒரு பாக்கியமும், உங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு ஹெல்த்தும், உங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு வீட்டின் செல்வங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறார். ஒன்று மட்டும் பணம் மட்டும் கிடையாது. இதில் நீங்கள் நீங்கள் நினைக்க கடன் கடன் பணம் மட்டும்தான் அப்படின்னு, அப்படி கிடையாது. நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கூடாது. பணம் ஒரு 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 பர்சன்ட் இருக்கலாம், ஒரு விதத்தில் அது இருக்கும், ஓகே. ஆ இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கொடுத்ததை அவர் திரும்ப கொடுக்கிறார். திரும்ப கொடுக்குறாருன்னா நீங்கள் இப்படி சொல்லும்போது நிறைய பேருக்கு ஆ பணம் தான், எல்லாருக்கும் முதல்ல அந்த பணம் மட்டும் தான் இருக்குது. ஆனால் மற்றது இது அதை விடையும் மேலானது வார்த்தையின் தேவன் சொன்ன அந்த வார்த்தை. அந்த வார்த்தை ஒருவனுக்கு சொல்லும் பொழுது, நீ போ, ஆ உனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார், ஆ உன்னை விட்டு விலகாதவர், உன்னை விட்டு உன்னை கைவிடாத கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிறார்னு நீங்கள் யாருக்காடு புறஜாதிகாரங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் கடன் மாதிரி. அந்த வார்த்தை உங்களுக்கு திரும்ப பல மடங்காக வந்து உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை ஒருத்தன் சொல்ல, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார் என்று சொன்ன அந்த வார்த்தை ஒரு கடனாக சென்று அவனுக்குள்ளே ஊக்குவித்து கர்த்தர் அதை ஆசீர்வதிக்க, அதே வார்த்தை உங்களுக்குள்ள வந்து தேவன் கொடுத்து அதை நூறு மடங்காக உங்களை பலப்படுத்துகிறார். உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் நீங்கள் எங்கு சென்றாலும் பலப்படுத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தையை புறஜாதி மக்களுக்கு தெரியாத ஒரு மக்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தை அவர்களுக்கு அருளும் பொழுது தேவன் உங்களுக்கு பல மடங்காக கொடுக்கிறார். இதில் போட்டிருக்கு திரும்ப கொடுப்பார் என்று, கோடி மடங்காக உங்களுக்கு தேவன் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தரை தான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் தியானிக்கிறோம். இப்படிப்பட்ட கர்த்தர் நம்முடைய வார்த்தையை பிறப்பிக்கும் பிறப்பித்து ஒவ்வொருவருக்கும் சொல்லும்போது அது பல மடங்காக நமக்கு திரும்ப தருகிற கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இதை பற்றி கொள்ளுங்க. அந்த வார்த்தையை பற்றி கொண்டு நம்முடைய கர்த்தர் இறங்குகிற கர்த்தர், ஏழைக்கு இறங்குகிறவர் அப்படின்னு சொல்கிற இந்த தலைப்பில் ஏழைக்கு இறங்குகிறவங்கிறது அந்த ஒரு தன்மையானது, அது அதில் உள்ள தெரியாதவர்களுக்கு இறங்குகிற அந்த தன்மையை கொடுக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.